முறை அவர் மேலிருந்த மகிமையை துறந்து அந்த மகிமையை விட்டு இந்த பூமியில் வந்தார். அப்புறம் ஜெபிக்கிறார். யோவான்ல படிக்கிறோம், அவர் ஜெபிக்கிறார், என்ன நோக்கத்திற்காக இந்த பூமிக்கு வந்தனோ அந்த நோக்கத்தை நான் இப்பொழுது நிறைவேற்றி முடித்தேன். அந்த எனக்கு உண்டான மகிமை உலகம் தோன்றுவதற்கு முன்பாக என் மேலிருந்த அந்த மகிமையை பிதாவே மீண்டும் நீர் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று இயேசு ஜெபிக்கிறார். அது மட்டும் இல்ல, பழைய ஏற்பாட்டுல வசனம் வரும், என் மகிமை வேறொருவனுக்கும் நான் கொடுப்பதில்லை. ஆனா இயேசு சொல்றாரு, இப்ப என் மேல இருக்கிற மகிமையை நான் சீஷர்களுக்கு கொடுக்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த சீஷர்களின் வார்த்தைகளை விசுவாசிக்கிறவர்கள், என்ன விசுவாசிக்கிறவர்களுக்கு இந்த மகிமை உண்டு. என்னை விசுவாசித்த சீஷர்கள் மேல் இப்ப அந்த மகிமை இருக்கு. அவர்கள் உபதேசத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கும் இந்த மகிமை கொடுக்கப்படுவதாக இப்ப இயேசு ஜெபம் பண்ணி இருக்கிறார். எனக்கு நம்ம மேல இருக்கிற மகிமை இயேசு கிறிஸ்துவின் மேல் இருக்கிற அதே மகிமை. அதனால தான் பழைய ஏற்பாட்டு மகிமையை குறித்து மோசே பவுல் சொல்லுகிறார், அது என்ன மகிமை? ஒளிந்து போகிற மகிமை. ஏன்னா மோசே செய்த ஊழியம் ஆக்கணை தீர்ப்பு கொடுக்கிற ஊழியம். பிரசங்கமே எப்படி இருக்கும்? நான் மட்டும் கரெக்டு, நீங்க எல்லாம் தப்பு. அது என்ன மகிமை? ஒளிந்து போகிற மகிமை. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்கிற அநேகர் இருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? பவுல் சொல்லுகிறார், நாங்கள் புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரர்கள். இது அந்த அழிவுக்குரிய ஊழியத்தை போல் அல்ல, ஆக்கினை தீர்ப்புக்குள் மனிதனை தள்ளுகிற ஊழியம் அல்ல, இது ஜீவனை கொடுக்கிற ஊழியம். ஆமென். இந்த ஊழியத்தில் வெளிப்படுகிற மகிமை நித்திய நித்தியமாய் நிலை நிற்கிற மகிமை, நிலை நிற்கிற மகிமை. இதுல ஒரு ஸ்பார்க் அடிச்சிட்டோம்னா அப்புறம் இந்த மகிமை மங்காது, குறையாது, அது பெருகிக்கிட்டே இருக்கும். தமஸ்கு வீதியில தவறான பாதையில் போய் கொண்டிருந்த பவுல் மேல இந்த மகிமை விழுந்தது. ஒரு லைட் அடிச்சது, வாழ்க்கை மாறிடுச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா மகிமையின் மேல் மகிமை அடைந்து கொண்டே இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் அப்படி கிடையாது. நாற்பது நாள் ஜெபம் பண்ணின போது மகிமை, ஜெபத்தை முடிச்சிட்டு மலையிலிருந்து இறங்கி வருகிறாரு, மகிமை குறையுது. முதல்ல ரொம்ப பிரகாசமா இருக்கு, அப்புறம் பிரகாசம் குறையுது. குறைஞ்ச பிரகாசத்தை ஜனங்கள் பார்த்திடக்கூடாதுன்னு முக்காடு போட்டு கொண்டார் மோசே. ஆனா கிறிஸ்துவினிடத்தில் வரும்போது அந்த முக்காடு நீக்கப்படுகிறது. ஆமென், அல்லேலூயா. மோசே ஏன் முக்காடு போட்டு கொண்டான்? வெட்கத்தின் அடையாளம். மலையில ஜெபிக்கும் போது நல்ல மகிமை, இறங்கி வரும்போது என்னாச்சு? ஆமா, ஜனங்களுக்கு மோசேயின் முகத்தை பார்க்க முடியல, அவ்வளவு மகிமை. கிட்ட கிட்ட ஜனங்கள் கிட்ட வர்றாரு, மகிமை அப்படியே ஃபேட் அவுட் ஆகுது. அப்போ இந்த ஜனங்கள் பார்த்திடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே மோசேக்கு மேல அவங்களுக்கு பயம் இல்லை, இப்ப மகிமை இருக்குன்னு கொஞ்சம் பயப்படுறாங்க. இன்னும் மகிமை ஃபேட் அவுட் ஆயிட்டு அப்படிங்கறது தெரிஞ்சா சுத்தமா பயப்பட மாட்டாங்கன்னு தான் மோசே என்ன பண்ணாரு, முக்காடு போட்டுக்கிட்டார். அது வெட்கத்தின் அடையாளம். கிறிஸ்துவினிடத்தில் வரும்போது முக்காடு நீக்கப்படுகிறது. அதனால தான் பவுல் சொல்கிறார், இன்னைக்கும் இந்த காலங்களில் கொரிந்துக்கு பேசும்போது, ஹெப்ரோன் சபைக்கல்ல கொரிந்து சபைக்கு நியாயப்பிரமாணம் வாசிக்கப்படுகையில் ஜனங்கள் முக்காடிட்டுக் கொள்கிறார்கள்.
ஆமென். நம்ம கிறிஸ்துவின் பிரமாணத்தை இங்கே போதிக்கிறோம். ஓகே, முக்காடு நீக்கப்பட்டிருக்கிறது, வெட்கம் நீக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்ம என்ன மகிமையின் கீழ் இருக்கிறோம்? நிலை நிற்கிற மகிமை. ஆமென்.
Yeah.